வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, நான் கையில் வந்து ஒரு 2 மீன் வச்சிருக்கேன். இது என்னன்னா என் காதல் ஜோடிகள். இவர் ரோமியோ, இவர் ஜூலியட். நம்ம 2 மீன் வச்சிருக்கோம்ல, இது 2 பேருமே லோப்பு ரோமியோ. ஆழ்கடலில் வர்ற ரோமியோ மீன். நம்மளுக்கு நார்மலாக கிடைக்கிற ரோமியோ மீன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கும், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இவன் வந்து லோப்பு ரோமியோ, அதனால் இவன் கொஞ்சம் பெருசாக வளர்ந்துட்டான். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பொரிக்க போகிறோம். இருக்காங்க. இவனை நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணி அழகாக பொரிச்சு சாப்பிட போகிறோம் நம்மளோட மீன் வறுவல் பொடியில். இந்த மீனை வந்து நான் வந்து உங்கள்கிட்ட ஒன்று காமிக்கணும்னு நினச்சேன். வாங்க சுமிக்கல, வாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்காங்க. இவன் வாய்க்குள்ளே
என்னது இது? நீட்டு காட்டு. என்ன இது?
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது நாக்கு. பார்க்குறதுக்குமே மீனுமே சூப்பராக இருக்குது. இந்த பருத்தி வெள்ளை மீன் அந்த மாதிரி ஒரு கலரில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கான். ஆனால் இந்த மீன் ரொம்ப நாள் ஆச்சு வாங்கிட்டு வந்து. இந்த மீன் வீட்டுக்கெலாம் கொண்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. முன்னெல்லாம் அந்த வீட்டில் இருக்கும்போது 2-3 வாட்டி கொண்டு வந்திருக்காங்க அடிக்கடி.
சொண்டு துடிக்குது, சொல்லட்டி சொல்லிட்டு பாரு.
ஆனால் இவன்ட்ட செவல் கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கான். அந்த மாதிரியே இப்போலாம் அந்த மாதிரி முடிய மாட்டேங்குப்பா, கை வலிக்க ஆரம்பிச்சிட்டு. வயசு போயிடுச்சுலங்க, இப்போ என்ன ஒன்று 80 வயசாயிடுச்சு. இந்த காலத்தில் 80 வயசுக்காரவங்க கூட எப்படி வேலை பார்க்காங்க தெரியுமா? நான் கண்ணால் ஒரு வீட்டில் பார்த்துட்டு. மண்டை எப்படி தண்ணி எடுத்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. மண்டை வெயிட்டாக இருந்துக்கிட்டு தொட்டே முடியல.
நல்லா அவுத்துட்டுருவோம், முத்தம் முடிக்கிறோம்.
அவிச்சு தரலாம். மஞ்சப்பொடி உப்பு போட்டு.
மண்டையே கொழுப்பு தான். இங்கிலீஷாமா சொன்ன மாதிரில இருக்கு. எண்ணெயும் மாற்றணும்.
வீடியோ எடுக்கணும்னா கொஞ்சம் பேசணுமே. மீனே பார்த்துட்டே எப்படி இருப்பாங்களா?
யாருங்க மண்டையெல்லாம் அக்கக்கா பிரிச்சாச்சு.
வேற.
ஆனால் ரெண்டு தலைலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் சின்ன சின்னதாக வெட்டி போட்டு குழம்பு வச்சாலாம் சூப்பராக இருக்கும். மண்டையை நாலு கொத்து நங்கு நங்குன்னு வந்துட்டு வந்துடும்.
ம்.
இந்தா
என்ன?
குடலுக்குள்ள இருந்தான். என்ன தெரியுமா? இங்க வா.
என்னது, கனவாவா?
கடல் பாம்பு, விலாங்கு. விலாங்கு குட்டியை சாப்பிட்ருக்காங்க.
ம் ம்.
பாத்தீங்க?
போட்டாச்சு.
மீன் ஆஞ்சாச்சு. உப்பு போட்டு வரட்டு வரட்டுன்னு இழுப்போம். ஆனால் இதுக்கு மேலே வரட்டினோம்னா பிஞ்சிடும். இன்னைக்கு வீட்டில் வேற மாமாக்கு இல்லை, வெளியே இருக்கா. என்னைக்கு ஒரு வேட்டை தான், எல்லாமே நமக்கே.
எனக்கே எனக்கா.
எனக்கா அப்படின்னு வச்சு பாட்டு போடுவோம். ஓகே, சரியா? அடுப்பு பற்ற வச்சு தோசைக்கல்ல வச்சாச்சு. ஏன்னா இந்த ஸ்பெஷல் அடுப்பில் சூடாகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். நம்ம அதுக்குள்ள மீனை வறுக்கிட்டு வந்துடலாம். வாங்க. இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் ஒரு ரெண்டு மண்டை ஃபேவரட் இருக்காங்க. அதனால் அந்த மண்டையை எடுத்து போட்டுட்டேன். மீன் எடுத்து வச்சாச்சு. இங்கே பாருங்க, இது வந்து நம்ம வீட்டோட நம்மளோட பாரம்பரிய வீட்டு இது வந்து மீன் வறுவல் பொடி, இது வந்து மீன் குழம்பு பொடி. நம்மகிட்ட பொடி வாங்குறவங்க மீன் பொரிக்கிறதுக்கு இந்த குழம்பு பொடியும் கொஞ்சம் சேர்த்துக்கிறங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட். என்னடா இவ்வளோ போடுறேன்னு பார்க்காதீங்க, கண்டிப்பாக காரம் இருக்காது, உரப்பு இருக்காது அவ்வளோவா.
அதுக்கப்புறம் உப்பு.
என்னது?
உப்பு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு தானே சொன்னேன், வேறு எதுவும் சொன்னேன்னா என்ன? இங்க பாருங்க, எப்படி சூப்பராக விரவியாச்சு. அப்படியே இருக்கட்டும். கல் சூடாயிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எதுக்கு சைக்கிள் வாங்கினப்போ அதோட வந்த வாட்டர் பாட்டில் அதை நாங்கள் எண்ணெய்க்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்படி யாரெல்லாம் இப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டான பொருளெல்லாம் எண்ணெய்க்கு யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்ல மாட்டேறாங்க.
சியான் சேட்டு தான் வாங்கணும்.
நான் மட்டும்தான் அப்படி இருக்கேனா, இல்லை நிறைய பேர் இருக்கீங்களா அப்படின்னு. கல் நல்லா சூடாயிட்டு கம கமன்னு இருக்கு.
இது என்ன அலங்காரம்?
மேக்கப். யாரு நம்ம மட்டும் எங்கேயாவது கிளம்புனா மேக்கப் போடுறோம்னா, அப்போ அதுவும் நம்ம வாய்க்குள்ள போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறதுனால மேக்கப் போட்டுக்கிறோம். எல்லாம் உனக்காக தான் ஜஸ்டின், எனக்காக நினச்சியா?
வேற.
எல்லாம் உனக்காக. இங்கே உனக்காக, எல்லாம் உனக்காக. எங்கள் இங்கிலீஷ் பாடாத பாட்டு நான் பாடுறேன். இந்த உடல் உயிர் ஒட்டி இருப்பது எங்கள் மாமாவுக்காக, உனக்காக நினச்சி நீ பார்க்கவே மாட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து லோப்பு ரோமியை தானே ஆஞ்சேன். ஆனால் உங்களுக்கு வந்து நான் நெய் மீன் காட்ட போகிறேன். என்னடா நெய் மீன் காட்ட போகிறாங்களா அப்படின்னு நினைச்சிங்களா? வாங்க காட்டுறேன். நெய் மீன் இந்த இருக்கு பாருங்க. கொஞ்சம் பெரிய சைஸ் மீன் எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி வரும். அது ஒரு மாதிரி கொழுப்பு கணக்கட்டா எண்ணெய் மாதிரி நிறையா வரும். இதுதான் அந்த நெய். இதுக்கு பேர் தான் நெய்ன்னு சொல்லுவாங்க. இப்படி வர்றது தான் நெய் மீன்கள். அதனால் வஞ்சரம் மட்டும்தான் நெய் மீன் கிடையாது. பெரிய எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி வர்ற மீன் எல்லாமே நெய் மீன் தான். ஆனால் அது மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கி அது அவ்வளோ மீன்லேயுமே அது வந்துடும். எல்லா மீன்லேயும் வந்துடும்.
நல்லா எவ்வளோ அருமையாக வந்துருக்கு மீன். சூப்பராக.
இங்கே மீன் நடுவுப்பா.
தெப்பக்குளம். கருவேப்பிலை போட்டிருக்கேன்னா கொஞ்சம் நல்லா மணமாகவே இருக்கு சாப்பாடு. அப்படிதான் நம்ம மீனை வந்து எடுக்க போகிறோம். வாங்க. நல்லா மணமான கம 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 கமன்னு இருக்கான் தலைவன்.
மீனுக்கு மெயின் டிஷ் என்னன்னு தெரியுமா?
ம், நான் காட்டுறேன்.
நான் சாப்பிட்றேன்.
நான் மீனெல்லாம் எடுத்துட்டு உங்களுக்கு இது பண்ணுறேன்.
எனக்கு கருவேப்பிலை வேணும்.
உனக்கா?
ம்.
சரி, எடுத்துக்க. இது என்ன இருக்குது? இந்த கருவேப்பிலை ஒன்று கூட வேஸ்ட் ஆக்காமல் அவ்வளோத்தையும் எடுத்து வைக்க எடுத்துக்க.
நான் கருவேப்பிலை எதில் போட்டாலும் சாப்பிட்ருவேன். குழம்புல இருந்தாலும் தின்றுவேன்.
இவி சொன்னால அவங்க மிஸ் வந்து கருவேப்பிலை அவங்க அம்மா போட்டு குழம்பு ரசத்துலலாம் போட்டுவிட்டா கருவேப்பிலையும் சேர்த்து சாப்பிட்றணும் அப்படின்னாங்க.
ஒரு நாள் கருவேப்பிலை வந்து இதாவது
கருவேப்பிலை தொக்கு.
சாப்பிடணும். சாப்பிடணும்.
இங்கே வாங்க, இந்த மீனுக்கு என்னென்ன சாப்பாடுலாம் இருக்குன்னு நான் காட்டுறேன். நல்லா இருந்துச்சு. சோறு இப்போதான் வடிச்சோம்.
ஆவி பறக்குதா?
பறக்க பறக்க சோறு. என்ன இது? என்னது, காலையில் உருளைக்கிழங்கு பொரிச்சதா?
ம்.
ம், கஞ்சி பொரிச்சது. இங்கே பாருங்க, அடுத்து பானை நிறைய கஞ்சி, மணக்க மணக்க இருக்காப்புல. அதுக்கப்புறம் சவு சவு கூட்டு.
ம்.
இங்கே பாருங்க. அதுக்கப்புறம் நேற்று வச்ச ரசம், மிளகு ரசம். காலையில் வச்ச இறால் பிரியாணி.
எப்போ போனாங்க?
காலையில் டப்பா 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 சூப்பரான மீன் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வெறும் சாப்பாடு தான்.
என்னது?
என்னைய சுற்றி ஃபுல்லாக சாப்பாடு தான். இதில் வந்து காலையில் வச்ச இறால் பிரியாணி இருக்குது, மிளகு ரசம், பொரிச்ச மீன், சவு சவு கூட்டு, சாப்பாடு. இன்னைக்கு ஒரு பொடி. நம்ம கேட்ட சாப்பாடு போட்டாச்சு. நேற்று யாரும் அவ்வளோ வீட்டில் சாப்பிடல. சாப்பிடலைனாவே சோறு கீறு எல்லாம் நிறைய மிஞ்சிடும்.
இந்த அம்மா குயிலிசை விசில் அடிச்சுட்டு தான் வருவாங்க.
சவு சவு கூட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது ஒரு பொரிச்ச மீன்.
ஐயோ, எங்களுக்கெல்லாம் பிடிக்காது.
ஏமா சாப்பிட்ருவீங்க, கவலைப்படாதீங்க. ஏன்னா வீடியோ முடிக்கணும்னு வீட்டில் இருக்கலாம் அழுதுருவா, பேதுருவா தொலைஞ்சு போவா, முடிச்சு தொலை சாப்பிடணும் பசிக்கணும். சாப்பிடலாமா? நீயும் சாப்பிடும். நம்ம சூடுதுடா, சரி சுடுதுடா, மேலே வரமாட்டா. டேஸ்ட் அப்படியே வெலை மீன் மாதிரியே இருக்குது. எந்த டிஃப்ரெண்ட் இல்லை, அப்படியே வெலை மீன் மாதிரியே இருக்குது.
ஆளு கொட்டாயா விடுது.
ரச சோத்துக்கு வந்து பொரிச்ச மீன் வந்து இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். முள்ளு தொண்டையில் சொருவ பார்த்துச்சு. மீன் செம்ம டேஸ்ட்டாக இருக்கே. கடைகளுக்குலாம் அதை கொடுக்குறாங்களா இல்லையா? கொடுத்தா நல்லா வாங்குவாங்க நிறைய பேர்.
ரேர் தான் போல மீன்.
நல்லா சூப்பரான மீன் பொரியல் நல்லா சாப்பிட்டாரு. அதுவும் இந்த மீன் ரொம்ப நாள் கழிச்சு நானே சாப்பிட்றேன். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் வேணும்னா நம்ம உங்கள் மீன் கடையில் வாங்கிக்கலாம். ஒவ்வொரு ஊரில் இப்போ தான் கடை வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு வந்துகிட்டே இருக்குது. அப்படியே எல்லா மாவட்டத்துலேயும் நம்ம கடை வந்துடும்.
ஓசூரில் 2 கடை இருக்குது.
ஓசூரில் 2 இருக்குது. சேலத்தில் வந்தாங்க.
ஈரோடா?
ஈரோடு ஃபஸ்ட்டு வந்து ஈரோடில். உங்களுக்கு ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு வந்து பல்காக மீன் வேணும், நல்ல மீனாக கொடுக்கணும், பந்தியில் வைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க, சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Anthonyin Alapparaigal channel subscribe பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.